இசி ஏல்லப்பா, இந்த மரத்தில் பிலாக்கா பார்க்க பார்க்க மனுஷனோயே காக்கை கொத்தி அப்படி பனியை போட்டு போக தெரியும் நல்லா முத்தி இந்த பிலாக்கா. இப்போ 4-5 பேரை தேடின தேடின மரம் ஏறத்துக்கு ஒத்தம் சரி வரலையாப்பா. எங்கட அப்பாங்க முந்தி பழைய காலத்தில் செல்லுவதான் பிள்ளைகளை அளவுக்கு வச்சா படிக்க வைக்காதே, இப்போ இன்னொரு காலத்துக்கு மரம் ஏறத்துக்கு ஒருத்தர் இல்லாம போக மனுஷன். இப்போ எல்லாரும் படித்து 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 மரம் ஏறத்துக்கு ஒருத்தர் இல்லை. கடைசியில் ஒழுங்கா படிச்சியும் இல்லை, மரம் ஏறத்துக்கு ஒருத்தரும் இல்லை, ரெண்டும் நடந்துட்டு. Excuse me sir. Sir யாரு? நீங்கள் அந்த மரம் ஏறத்துக்கு என்ன சரியா சரியா தேடினா? ஓ, அதுதான் இந்த ஒருத்தரை தேடி கொண்டினா நான் கோலன்னு பண்ணினேன். அவர் வர காட்டி தான் பார்த்து நிற்கிறேன். நான் தான் மரம் ஏறியவர். நீங்களா இப்படி டிப்டப்பாக எடுத்து மரம் ஏறு நீங்க? இல்லை இல்லை இல்லை, இப்போ அப்படிதான் நியூ ஜெனரேஷன் அப்படிதான், மரம் ஏறு இப்படிதான். இந்த அதை அதை மரத்து அதை அதை பிலாக்க தான். இப்போ பணிது பார்க்க போனா முத்தி பாய் தான் நீக்கி அது முத்தி முத்தியோ தெரியுமே பிலாக்க நல்ல காய். அந்த காய் முத்தியான் பாப்ப கோயிலுங்க. ரைட், நல்ல சட்டப்படியாக கணக்கா முத்தி, கூடவும் இல்லை குறைஞ்சும் இல்லை, கணக்கா பிச்சு வச்சு வீட்டில் வச்சுக்கொள்ளே போல பழக்கத்துக்கு பிச்சு வச்சு ஒரு 2 கிழமையில பழத்துக்கு. அப்பாட்ட சூறு எப்படி பார்த்துறீங்க? இல்லை இதில் எங்களை அப்பம் நீக்குது இந்த பிலாக்க பழுத்தா அப்போ தேங்காய் முத்தியா காஞ்சா கலட்டியா எல்லாம் எங்களை அப்பால பார்த்துக்கொள்ளேன். ஜூம் பண்ணி இதாக்கி டச் பண்ண உடனே அதை எங்களுக்கு காட்டு. சரி, இப்போ காயை பிக்கிறதுக்கு வரவேறதுக்கு எவ்வளோ எடுக்கிற? கணக்கே கணக்கு கோயிலுங்க. 18.5 19 சரியா மீட்டர் ஈக்குது மரத்துக்கொசரம். காய்க்கு இடத்துக்கு போகணும்னா 19 மீட்டர் போகணும். பட்டா எப்படி மீட்டர் கணக்கில் பார்க்குறீங்க? இல்லை, எங்களோட ஆப்பில் வந்து நாங்கள் மரத்தை அடிக்கு ஏறணுமான இடத்தை ஃபோக்கஸ் பண்ணி இடத்தை டச் பண்ணி அதுக்கு ஒரு அப்படி காய்க்கு ஈக்கிய இடத்துக்கு போய் டச் பண்ணினாக்கா அதை முக்கோண முறைக்கு எனக்கு டீந்து மரத்தடிக்கும், மரத்தடியிலேருந்து அப்படி காய்க்கும், காய்க்கிட்டீந்து எனக்கு அடிக்கும். அப்படி மூணு இதை வந்து அதை பிரித்து பெருக்கி எங்களுக்கு அதை மீட்டர் கணக்கை காட்டு. அம்மா முன்னேறி முன்னேறி. சரி, கணக்கு எவ்வளோன்னு சொல்லுங்களே. இந்த காயை பிக்கோன்னு கூட கோயிலுங்க 500 ரூபா போகும். 500 ரூபாவா? 500 அவ்வளோ இல்லை. ஓ, 500 500 ரூபாண்டு அதை பிச்சுனா கையிலே எடுத்துக்கொண்டு இறங்குங்க. பிச்சு பனியை போடுங்கண்டா 450 ரூபா, இல்லாட்டி 500 ரூபா. சரி, அப்போ நான் கடையால் ஒரு பிலாக்க பேக் ஒன்று எடுத்து நான் காக்கை கொத்தி திண்டு அப்படி மிருகங்களே தின்னட்டும், பரவாயில்லை. சரி சரி, அப்போ நீங்கள் வேறு யாசரியை போட்டு பிச்சுக்கோங்க, நான் போகிறேன். எனக்கு 200 ரூபா தாங்க. 200 ரூபாவா? ஐந்துக்கு உங்களோட மரம் ஈக்கி இடத்துக்கு இப்போ நான் எங்களோட லொக்கேஷன்லேருந்து இந்த லொக்கேஷனுக்கு விசிட் பண்ணினதுக்கு 200 ரூபா சார்ஜ்.
மாற கேஸ்னா இந்த காலத்து மரம் ஏறுவங்க ஃபுல் டிமாண்டு. சரி, அப்போ வந்ததுக்கு 200 ரூபா. சரி தாரு, அந்த மரத்தில் தேங்காய் ரெண்டு பிச்சு போடுங்களேன். தேங்காய் மரம் கோயிலுக்கு அதையும் பழைய மாதிரிக்கே பார்க்குறீங்க. அதுவும் 17,000 மீட்டர் இருக்குது. அதுக்கும் 500 ரூபா எடுக்கு. 500 ரூபா? சரி பரவாயில்ல, நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை. இந்தாங்க 200 ரூபா. சரி போங்க, thank you. இன்னும் ஒரு ஆர்டர் வந்தீங்க, நான் போகிறேன். ஒரே வேலைக்கு ஒரு மரத்துக்கு ஏற்றத்துக்கு எல்லாம் போய் தேடா இந்த டெக்னாலஜியால்.
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts,